அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு சகோதரர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, சிவப்பு நிற ஆடை அணியலாமா? எந்த நிறத்தில் ஆடை அணியக்கூடாது? இப்படி இந்த சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. மார்க்கத்தில் நம்ம பார்த்தோம் சொன்னா பொதுவாக எல்லா நிறத்திலையும் ஆடை அணியலாம். ஒரே ஒரு நிறம் தடை செய்யப்பட்டிருக்குது. அந்த தடை செய்யப்பட்ட நிறத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சகோதரர் கேட்டிருக்கக்கூடிய சிவப்பு நிற ஆடை அணியிறது சம்பந்தமாக hadithல சொல்லப்பட்டிருக்குது. பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற சஹாபி சொல்றாங்க, நான் ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிவப்பு நிற அங்கி உடுத்தி இருந்ததை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இது புகாரி போன்ற பல hadith கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஆதாரபூர்வமான hadith. இந்த அடிப்படையில சிவப்பு நிறத்துல உடை உடுத்தலாம், அனுமதி இருக்குது. அது போல வேறு எல்லா நிறங்களிலும் உடை உடுத்திக்கலாம். தடை செய்யப்பட்ட நிறம்னு சொன்னா அது ஒரு நிறம் தான், அதான் காவி நிறம். காவி நிறத்துல நாம எந்த உடையும் உடுத்தக்கூடாது. இது பத்தி hadithகள்ல தடை வந்திருக்குது. சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு பதிவாக இருக்கக்கூடிய ஒரு hadithல அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு சமயம் காவி நிற ஆடைகளை அணிஞ்சிருக்கிறாங்க. அதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னஹாதிஹி மின் தியாபில் குஃபார் ஃபலா தல்பஸ்ஹா, இந்த காவி நிற ஆடை இறை மறுப்பாளர்களுடைய ஆடைகளில் உள்ளது, அதனால நீ இந்த உடையை உடுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தாங்க அப்படின்னு இந்த சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த hadithல சொல்லப்படுது. இந்த hadith மாதிரி வேறு சில hadithகள்லையும் இந்த காவி நிற உடைக்கு தடை வந்திருக்குது. அதனால காவி நிறத்தில் மாத்திரம் நாம உடை உடுத்தக்கூடாது, மற்றபடி மற்ற நிறங்கள்ல உடை உடுத்திக் கொள்ளலாம். எல்லாம் அல்லாஹு தாலா அவனுடைய மார்க்கத்தை சரியான முறையில் முறையில் அறிந்து செயல்படுவதற்கு அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.